தூக்கணாங்குருவியை சாதாரண குருவி என நாம் கருதினாலும் அதற்குள்ள திறமைகள் அபாரமானவை. அவ்வாறு சிறப்பம்சங்களை கொண்ட தூக்கணாங்குருவி குறித்து பலரும் அறியாத தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
வானளாவிய கட்டடங்கள் அதிகரிப்பினாலும் செல்போன் கோபுரங்கள் நிறுவப்படுவதினாலும் குருவி இனங்கள் நகர வாழ்க்கையை விட்டு கிராமங்களில் தஞ்சமடையும் நிலை உருவாகியுள்ளது. இந்த குருவி இனங்களில் மிகவும் வித்தியாசமானதும் தனித்திறமைகளும் உடையது தூக்கணாங்குருவி. அதன் வாழ்க்கை முறை, கூடுகட்டும் தொழில்நுட்பம், மனிதர்களின் பட்டறிவு, ஏட்டறிவு ஆகியவற்றை விஞ்சும் அளவிற்கு இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. தூக்கணாங்குருவி தங்கள் கூடுகளை மனிதர்கள் வீடு கட்டுவதை போன்று படுக்கையறை, தானிய சேமிப்பு அறை, வரவேற்பு அறை போன்று அமைக்கின்றன. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே வேப்பத்தூரில் உள்ள பனை மரங்களில் தூக்கணாங்குருவிகளின் கூடுகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. அதிலும் ஆண் பனை மரத்திலும் ஆண் ஈச்ச மரத்திலும் காய்கள் காய்ப்பதில்லை என்பதை அறிந்து தூக்கணாங்குருவிகள் கூடுகளை கட்டுகின்றன. பெண் பனைமரம் மற்றும் ஈச்ச மரங்களில் காய்கள் காய்ப்பதால் அதனை மனிதர்கள் பறிக்கும்போது தங்கள் கூடு பாதிக்கப்படும் என்பதை அறிந்து தூக்கணாங்குருவிகள் அந்த மரங்களில் கூடு கட்டுவதில்லை. இதில் இருந்தே அவற்றின் புத்திசாலித்தனத்தை நாம் அறியலாம். பொதுவாக நிலநடுக்கம் ஏற்படுவதை முன்கூட்டியே அறியும் திறன் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உண்டு என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அவ்வாறு முன்கூட்டியே பருவமழை எந்த திசையில் இருந்து பொழியும் என்பதை தூக்கணாங்குருவிகள் அறிந்து வைத்திருக்கின்றன. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை பொழியும் போது தென்மேற்கு திசை நோக்கி தூக்கணாங்குருவிகள் வாசல் அமைத்து கூடு கட்டுமாம். அதே போன்று தென்மேற்கு பருவமழை பொழிவதற்கான அறிகுறி தென்பட்டால் வடகிழக்கு திசை நோக்கி வாசலை கொண்டு கூடு கட்டுமாம். இதனை வைத்து நம் முன்னோர்கள் அக்காலத்தில் மழை பொழிவதற்கான வாய்ப்பை முன்கூட்டியே அறிந்து பயிரிட்டு இயற்கை சூழல் பறிபோகாமல் பாதுகாத்துள்ளனர்.
துக்கணாங்கிற குருவி கூடு கட்டி அருமையாக வாழுது. அந்த கூட்டை பார்க்கக்குள்ள நமக்கே இதை மாதிரி ஒரு அமைவிடை அமையிலேயே அப்படின்னு நம்ம வீட்டில் எப்படி ஜன்னல் வாசப்படி இருக்கிற இடம், நெல் சேர்த்து வச்சுக்கிற இடம், இதை மாதிரி அது உள்ளுக்குள்ளேயே கூண்டு கூண்டாக கட்டி வச்சிருக்கு, வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மழை 6 மாதத்துக்கு ஒருக்க வடபருவ மழை தென்பருவ மழைன்னு பெய்யக்குள்ள கிழக்கேருந்து மழை வந்தால் கூண்டை மேற்கு முகமாக வாசப்படியாக மாற்றிக்குது. அதே மாதிரி மேற்கேருந்து மலைச்சாரல் வரும்பொழுது கிழக்கு முகமாக கூண்டா மாற்றுது. மழைகள்லாம் பெஞ்சா அந்த கூடு நனையவே மாட்டேங்குது, மேலே வழிஞ்சு தான் ஓடி போயிடுது.
ஆனால் இன்று மண் வளத்தையும் மழை வளத்தையும் இழக்கும் விதமாக மனிதனின் செயல்பாடுகள் உள்ளன. எனவே ஆறறிவு கொண்ட மனிதன் ஈரறிவு கொண்ட குருவிகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதே ஆகும். Jaya Plus செய்திகளுக்காக கும்பகோணம் இளங்கோவனுடன் பரணிதரன்.